Law of Attraction நம்ம கற்றுக்கும் போது எப்பவுமே யூனிவர்ஸ், பிரபஞ்சம் அப்படின்னு மட்டுமே வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் யாருமே கடவுள் அப்படின்னு சொல்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்திருக்கும். அதுக்கான பதிலை சிம்பிளாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். law of attraction உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து கற்றுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் கடவுள் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மதத்திலையும் மக்கள் வந்து அவங்களோட கடவுளை வெவ்வேறு விதமாக நம்புகிறாங்க. இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் நம்மளுடைய கனவுகளை நிறைவேற்றுறாரு அப்படின்னு நம்ம வந்து சொன்னால் ஒவ்வொருத்தருமே அந்த கருத்தை வந்து தங்களோட மத கடவுளோட சேர்த்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி மாறும்போது அது எல்லாருக்குமே பொதுவான ஒன்றா இருக்காது. ஆனால் இங்கே நம்ம வந்து பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னாலே அது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்றா இருக்குது. இதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. law of Attraction அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் எனர்ஜி, vibration, frequency. நம்மளுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் ஒரு ஃப்ரீக்குவன்சியாக மாறுது. அதை வந்து யூனிவர்ஸ் அப்படியே நம்மளோட வாழ்க்கையில வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அது கடவுள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது அப்படியே ஆன்மீகத்தோட சேர்த்து பார்க்க தோணும். ஆனால் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது அது ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலையும் சேர்த்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. law of attraction என்ன சொல்லுது? நீங்கள் கேளுங்க, அது யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்படி நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது கூட சிலர் வந்து கடவுள் அப்படின்னு நம்புறாங்க. பெரும்பாலும் இதை பற்றி பேசக்கூடிய ஆத்தர்ஸ், டீச்சர்ஸ், கோச்சஸ் எல்லாருமே வந்து யூனிவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்ல விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா அது எல்லா மதத்தையும் கடந்து இருக்கக்கூடிய ஒரு சொல்லா இருக்கு. ஒருத்தர் கடவுள் அப்படின்னு சொன்னா அது வந்து அவருக்கு மட்டுமே சேர்ந்த கடவுளா இருக்கும். கடவுள் எந்த ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கும் மட்டுமே சேர்ந்த ஒரு நபர் கிடையாது. அவர் வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு நபர். ஆனா மக்களோட மனசுல வந்து அந்த எண்ணம் இல்லை. பெரும்பாலும் கடவுள் எங்களோட கூட்டத்தை சேர்ந்தவர் தான், இந்த கடவுள் வந்து எங்களோட இன கடவுள், உங்களோட கடவுள் வந்து வேற, எங்களோட கடவுள் வந்து வேற அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் மனசுல இருக்கு. ஆனா பிரபஞ்சம் அப்படின்னு வரும்போது இது உன்னோட பிரபஞ்சம், இது என்னோட பிரபஞ்சம் அப்படின்னு யாராலையுமே வந்து இங்க எதிர்த்து பேச முடியாது. யூனிவர்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது, மத சார்பற்ற ஒரு சொல்லா இருக்கு. அதனாலதான் law of attraction உலகம் முழுக்க எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்களால ஏற்றுக்கக்கூடிய ஒன்றா இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க பரவி இருக்கு. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் நமக்கு திருப்பி தரணும்னா நம்ம ஏதாவது பரிகாரம் பண்ணணும், கடவுளுக்கு ஏதாவது செய்யணும், அப்பதான் வந்து கடவுள் மகிழ்ச்சியோடு நம்ம கேட்டதை திருப்பி தருவாரு அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை பெரும்பாலும் எல்லா மதத்துலையுமே இருக்கு. ஆனால் யூனிவர்ஸ் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய எண்ணங்களை இந்த யூனிவர்ஸ்க்கு கொடுக்கும்போது அது வந்து நமக்கு தேவையானதை நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு தரும் அப்படின்னு நம்பப்படுது. இதுல நீங்க எந்த ஒரு பரிகாரமும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய எண்ணங்களை மாத்துறது மூலமா, உங்களுடைய உணர்வுகளை மாத்துறது மூலமா உங்களோட வைப்ரேஷன் மாறுது. அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தருது அப்படின்னு நம்பப்படுது. law of attraction அப்படிங்கிறது வெறுமனே ஆன்மீகம் மட்டுமல்ல, அது வந்து mind science plus universal law ரெண்டும் சேர்ந்தது அப்படிங்கிறத வந்து யாராலையும் மறுக்க முடியாத ஒன்றா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட மதத்தோட கூட்டத்துக்குள்ளேயே அது மாட்டிக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கடவுள் அப்படிங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல authors, teachers, law of attraction coaches எல்லாருமே வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க.
ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது அதுக்கு நமக்கு எந்த விதமான எவிடன்ஸும் தேவையில்லை. ஆனால் சயின்ஸ் அப்படின்னு வரும்போது அதுக்கு கண்டிப்பாக நமக்கு எவிடன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அப்படி இருந்தால் தான் அது சயின்ஸாகவே நம்மளால் ஏற்றுக்க முடியும். இங்கே யூனிவர்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சயின்ஸால் விளக்கப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. இந்த law of attraction அப்படிங்கிறது நம்மளால் முழுக்க சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்குது. ஸோ இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் மூலமாக உங்களுடைய கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். law of attraction-ஐ பொறுத்த வரைக்கும் யூனிவர்ஸ் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறது தான் சரி அப்படின்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா எஸ் I believe அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.